தமிழ்ச்சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் முல்லைத்தம்பி பாலசுந்தரம் அவர்களை வாழ்த்துரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இறைவனுக்கு வணக்கம், தமிழுக்கு வணக்கம், திருவள்ளுவருக்கு வணக்கம். இந்த மாநாட்டுக்கு உலகின் பல பாகங்களிலும் இருந்து வந்திருக்கின்ற தமிழ் ஆர்வலர்களுக்கும் அகம் நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் வரவேற்பையும் கூறிக்கொள்கிறேன். சபையோர்களே, இன்று கனடாவிலே நடைபெறுகின்ற இந்த ஆறாவது மாநாட்டின் என்னை இரண்டு நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டிருந்தார்கள். இந்த வாழ்த்துரையிலே முதல் விடயமாக ஒரு குறளை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அது வினைத்திட்பம் என்ற அதிகாரம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவனது மனத்திட்பம், மற்றவையெல்லாம் பிற. இங்கே ஒருவன் என்பவர் யார் என்று கேட்டால், இந்த மாநாட்டை முன்னின்று நடத்திய தலைவன், அவர்களுக்கு பின்னாலே நின்ற தொண்டர்கள், இந்த மாநாட்டிலே பங்கு பெற வந்திருக்கின்ற அனைத்து ஆய்வாளர்கள் அனைவரும் தான் இந்த வினைத்திட்பத்துக்கு ஆளாகின்றார்கள் என்று கூறி அவர்களுக்கு எனது முதலிலே வாழ்த்து கூற விரும்புகின்றேன். ஏன் இந்த மாநாடு? லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்திருக்கின்றோம். எல்லோரும் சேர்ந்து பயணச்சீட்டு முதல் எல்லோரும் செலவழித்து இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறோம். ஏன் இந்த மாநாடு? அதுவும் ஒரு புலம்பெயர்ந்த நாட்டிலே. பெரியோர்களே, உங்களுக்கு இந்த மூன்று நாட்கள் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இளையோர்கள் இந்த மாநாட்டிலே பங்கு பெற்றப் போகிறார்கள். அது அதன் இந்த மாநாட்டினுடைய ஒரு வெற்றி, ஒரு வெற்றி தளம். இளைய சமுதாயத்திற்கு திருக்குறள் பற்றி நாங்கள் போதிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த இந்து சமய அடிப்படையிலே பகவத்கீதையையும் ஏனைய வேத நூல்களையும் கோயில்களிலே வருகின்ற அர்ச்சனை பேசுகின்ற வடமொழி பிரயோகங்களையும் மீறி நமக்கு என்று ஒரு நூல் இருக்கிறது, நமக்கு என்று ஒரு வேத நூல் இருக்கிறது, அந்த நூல் திருக்குறள் தான் என்பதை ஒவ்வொருவரும் உங்களுடைய வீட்டிலே வளர்கின்ற பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். திருக்குறளை எல்லோரும் தங்களுடைய வீட்டிலே ஒரு நாளைக்கு ஒரு தரமாயினும் திறந்து பாருங்கள். நாங்கள் அன்றைய நிகழ்வை செம்மையாக நடத்துவதற்கு உரிய ஒரே நூல் நான் அறிந்த வரையில் தமிழில் இருக்கிறது என்றால் அது திருக்குறளே தான் என்று கூறி, இந்த மாநாட்டை மீண்டும் சொல்கின்றேன், இத்தகைய பெரிய மூன்று நாள் மாநாட்டை மிகவும் சிரமப்பட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களையும் அதனுடைய தலைவர்களையும் வணங்கி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர் பாலசுந்தரம் அவர்களே. அடுத்ததாக மற்றொரு பேராசிரியரை நாங்கள் அழைக்கப் போகிறோம். அவர் பேராசிரியர் என்கின்ற அடையாளத்தை தாண்டி கவிஞராக, மகாகவியின் வாரிசாக தமிழுக்கு நவீனத்தை கொண்டு சேர்க்கின்ற பெரும்பணியை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவராக, இன்னும் மானுடவியல் தத்துவங்களை தன் எழுத்துக்களாலும் உரைகளாலும் வெளிப்படுத்தி வரக்கூடிய மதிப்பிற்குரிய பேராசிரியர் சேரன் உருத்திரமூர்த்தி அவர்களை வாழ்த்துரையாற்ற அழைக்கின்றோம்.